Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி ரெண்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக வந்து செஞ்சு முடிச்சாச்சு. அது வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது தான் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 4:30 மணி அளவுலலாம் வந்து எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு, குளிச்சதுக்கு அடுத்து வந்து பூஜை ரூம்னால் வந்து கோலம் வந்து போடுறேன். இந்த கோலம் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து ஒவ்வொரு கோலம் வந்து போடணும். அதனால் வந்து முதல் நாள் போட்டதை வந்து அடுத்த நாள் காலையில் தான் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து மாப் வந்து போட்டு விட்டுட்டு இப்போ வந்து கோலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்த டைமில் வந்து வாசலில் வந்து போய் வந்து கோலம் போட முடியாது. அதனால் வந்து பூஜை ரூம்னாலே வந்து கோலம் வந்து போட்டுட்டேன். கோலம் வந்து போட்டதுக்கு அடுத்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து நம்ம ஏற்றுற விளக்கை வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கு வந்து சுற்றி வந்து பூ வந்து வச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்திங்கன்னா 5 விளக்கு வந்து ஏற்றணும். 5 முகம் இருக்கிற ஒரே விளக்கு ஏற்றினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா 5 அகல் விளக்கு வந்து ஏற்றலாம். நான் வந்து 5 அகல் விளக்கு தான் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்கேன். முதல் நாள் பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 21 நாள் வந்து தொடர்ந்து பூஜை பண்ண போகிறேன். எல்லா நாளுக்குள்ள வீடியோஸுமே நம்ம சேனலில் வந்து வரும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வந்து செய்யணும்னு தோணுதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நான் இப்போ பார்த்திங்கன்னா விளக்குகளுக்கெல்லாம் வந்து பூ வந்து வச்சு ரெடி ஆக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு முடிஞ்சதை வந்து நெய்வேத்தியமாக வந்து வைக்கணும். எதுவுமே நம்மளால் செய்ய முடியலைனாலும் வீட்டில் இருக்க பொருள் ஏதோ ஒன்றை வந்து நம்ம வந்து வச்சு சாமி கும்பிடணும். நேற்று பார்த்திங்கன்னா நான் வந்து கற்கண்டு வந்து வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வீட்டில் பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணாத ஒரு கேக் பேக்கெட் வந்து இருந்தது. அதனால் அதிலேருந்து ஒரு 3 கேக்கை வந்து நெய்வேத்தியமாக வந்து எடுத்து வச்சுட்டேன். இதுதான் வைக்கணும், இதுதான் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் இல்லை. நம்மளால் முடிஞ்சதை எதையோ ஒன்று வந்து வைக்கலாம். அப்படியே ஒன்றுமே இல்லைனாலும் நம்ம வந்து ஒரு டம்ளர் பால் வைக்கலாம். இல்லைன்னா வந்து பால் கூட இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணியாவது வந்து வச்சு தான் நம்ம வந்து சாமி கும்பிடணும். அந்த மாதிரி தான் நான் வந்து இப்போ இன்றைக்கி பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக வந்து கேக் வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து விளக்கு வந்து ஏற்றிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் இருக்கிற விளக்கை வந்து ஏற்றிட்டு அதுக்கடுத்து வந்து பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக உள்ள விளக்கை வந்து ஏற்றுங்க. நீங்கள் வந்து எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி, அதோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து விளக்கு வந்து ஏற்றிக்கோங்க. இப்போ விளக்கு எல்லாமே வந்து நம்ம ஏற்றி முடிச்சாச்சு. விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கடுத்து ஃபஸ்ட்டு எப்போவுமே வந்து சாம்பிராணியால் வந்து நம்ம தீபதூப ஆராதனை வந்து காட்டிட்டு தான் கற்பூரத்தால் வந்து காட்டணும். இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட நேரம் பார்த்திங்கன்னா 4:30 to 5:30க்குள்ளே நம்ம வந்து விளக்கு ஏற்றிடணும். நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு 5:30க்குள்ளே வந்து கரெக்டாக வந்து விளக்கு வந்து ஏற்றிட்டேன். ஏற்றிட்டு தான் நம்ம வந்து இப்போது ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம வந்து சாம்பிராணியால் வந்து தீபதூப ஆராதனை வந்து காட்டிட்டு அடுத்து வந்து கற்பூரத்தால் தீபதூப ஆராதனை வந்து காட்டிக்கலாம். காட்டிட்டு இப்போ நம்மளோட வேண்டுதலை வந்து கடவுள்கிட்ட வந்து சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வந்து வைங்க. வச்சு அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறத்தனி நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து செய்யணும். அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறினதுக்கு அடுத்து நம்ம அடுத்த வேண்டுதல் வந்து வைக்கும்போது அடுத்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி ரெண்டாவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நல்லபடியாக சிறப்பாக வந்து நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அடுத்து மூணாவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து எப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறத வந்து வரப்போகிற வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.